எல்லாருக்கும் வணக்கம். இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நம்ம tiruvannamalaiயில் கார்த்திகை தீபத்தை அடுத்து பெரிய திருவிழான்னு பார்த்தீங்கன்னா tiruvoodal தாங்க. இந்த tiruvoodal அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயுமே நடக்கும். ஆனால் tiruvannamalaiயில் மிக பிரம்மாண்டமாக நடக்கும். tiruvoodal அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். annamalaiyarும் உண்ணாமலையாரும் சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தர் முன்னாடி ஒருத்தர் ஆக்ரோஷமாக ஆடுவாங்க. இதை பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 131வது வருஷம்னு சொல்கிறாங்க. இந்த tiruvoodal அப்படிங்கிறது எங்கே நடக்கும்னு பார்த்தீங்கன்னா tiruvoodal ஸ்ட்ரீட்டில் தாங்க நடக்கும். இந்த tiruvoodal ஸ்ட்ரீட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றி இருக்க 4 பக்கம் மாட வீதிகளில் ஒரு பக்கம் தாங்க. இந்த tiruvoodal என்றைக்கு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 16/1/2024 செவ்வாய்க்கிழமை நடக்குதுங்க. அதிகாலை பார்த்தீங்கன்னா நந்திக்கு அபிஷேகம் பண்ணி காய்கறி பழங்கள்லாம் மாலை போட்டு அழகாக இருக்குங்க. மதியம் annamalaiyar உண்ணாமலையார் சண்டை போட்டுக்கிட்டு வெளியே வந்துடுவாங்க. 3 முறை மாட வீதியை சுற்றி வருவாங்க. சாயங்காலம் 5 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த tiruvoodal அப்படிங்கிற திருவிழா நடக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த திருவிழாவுக்கு வந்து கலந்துக்கோங்க. Thanks for வாட்சிங். Subscribe for more videos and information. Like the video and share to your friends and family. Thank you.